ஆகவே வருகின்ற காலங்களிலே அண்ணன் கும்மிடிப்பூண்டியார் அவருடைய களத்தை வலுப்படுத்த வேண்டும், தளபதி அவர்களுடைய களத்தை வலுப்படுத்த வேண்டும், கழகத்தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய களத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று சொல்லி இந்த பேயாட்சிக்கு முடிவு கட்டிட வேண்டும். வெகு விரைவில் 2016 திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்திட வேண்டும் என கூறி இதே பகுதிக்கு அண்ணன் கும்மிடிப்பூண்டியார் தான் சட்டமன்ற உறுப்பினர் எழுதி வச்சீங்க. அந்த மந்திரிக்கு சொல்றேன், அந்த மந்திரி சொன்னாரு, நீங்க கும்மிடிப்பூண்டியாருக்கு வந்து மாவட்ட செயலாளர் கொடுத்துட்டா நீங்க எம்எல்ஏ ஜெயிச்சிருக்கலாம்னு கேட்டாரு. கட்டாயமாக ஜெயிப்பது நாங்க தான், ஆட்சி நாங்க தான். நீங்க எல்லாம் எங்க இருப்பீங்கன்னே தெரியாம போயிடும். நினைவில வைத்துக் கொள்ளுங்கள். மக்களுக்கு நல்ல பாருங்க, மக்களுக்கு நல்லது செய்ய வழிவிட்டு ஓடி போயிடுங்க சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.